குழந்தைங்களாம் ஏறவே முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதான் அந்த ஃபாரினர்ஸ்லாம் இருக்கானுங்களா, அவனுங்களுக்கு தான் செட் வரும், செட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்மளாம் இதுதான் இந்த டயர்ல காலை வச்சு இப்படி தவறா மாதிரி இந்த லாரிக்கெல்லாம் தப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணும் போல. இது குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ள வந்து நீங்க பார்க்கறது ஏதோ ட்ரிங்க் மாதிரி தெரியும், ஆனா ட்ரிங்க் இல்லை. ஆக்சுவலாக உள்ள வந்து அந்த ஜெல்லி இருக்குது. ஜெல்லி வந்து எதுல இருந்து வருதுன்னா இதுல இருந்து தான் வருது. இதோட பேர் வந்து கடல் பாசின்னு இதை பாருங்க, அவங்க அவங்க வச்சிருக்காங்க பாருங்க அவங்களோட ட்ரிங்க் இருக்கா. இதுதான் அந்த கடல் பாசின்றது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இதுதான் ப்ராசஸ் பண்ணி நிறைய இடத்தாண்ட எக்கச்சக்கமாக விலை வச்சு வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லேயே இதெல்லாம் ரெடி பண்ணி ஃபாரின் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல தான் இதோட ம மகிமை தெரியாம இருக்கும். இது சாப்பிடுங்க, கிடைச்சதுன்னா நம்ம ஊர்ல இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றாங்க. இது வந்து ம் ஜெல்லி வந்து ஸ்ட்ராலே உரிய முடியுது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கு. வாயில போட்டோன்னே கரைஞ்சு ஓடுது உள்ள. இங்க பாருங்க, நல்லா மலை மாடு மாதிரி இருக்கு பாருங்க இது. அதுக்கு அங்க பாருங்க முன்னாடி வேற ஒரு கொக்கி மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து டோ பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான வெஹிக்கிள் போல. முரட்டுத்தனமா இருக்குது. டயரை பாருங்க, எப்போ இதெல்லாம் ஏறி இறங்குச்சுன்னா அவ்வளவுதான், சட்னி தான் நம்மலாம். அவ்வளோ பெருசா இருக்குது. டொயோட்டாவான் பாருங்க, பிராண்டு டொயோட்டா தான் போட்டுருக்கு. செம்மையா இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து அந்த வெள்ளை காலம்லாம் நம்ம ஊர்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி நம்ம இடுப்பு அளவுலாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல கூட இது வந்து பெருசா ஒன்றும் அஃபெக்ட் ஆகாதுன்ற மாதிரி தான் தெரியுது. இல்லை அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. இங்க பாருங்க, நான் பக்கத்துல போய் நிற்கிறேன். என்னோட ஹைட்டுக்கு மேல அது எங்கேயோ இருக்குது. இதுக்கு மேல ஏறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. இங்க பாருங்க, மேல எப்படி ஏறுவீங்கன்னா இதுக்கு படிக்கட்டு ஏதாவது வச்சாதான் உண்டு போல. இங்க பாருங்க, இப்படியே வச்சுதான் ஏறணும். அவ்வளோ ஹைட்டா இருக்குது. முரட்டுத்தனமா இது. நான் குழந்தைங்களாம் ஏறவே முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதான் அந்த ஃபாரினர்ஸ்லாம் இருக்கானுங்களா, அவனுங்களுக்கு தான் செட் செட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்மளாம் இதுதான் இந்த டயர்ல காலை வச்சு இப்படி தவறா மாதிரி இந்த லாரிக்கெல்லாம் தப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணும் போல இது. செம்ம பண்ணா இருக்குல்ல. இது புதுசாக நம்ம இப்போதான் பார்க்குறேன் நான். நேராக படங்கள் நிறைய பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் இது வந்து புதுசாக இருந்துச்சு. அங்கே பாருங்க, ரெண்டு பசங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி அக்கா இருக்காங்க. அவங்க பாருங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க காரா என்னன்னு தெரியல, என்னடா நம்ம காருக்கிட்ட ஒருத்தன் போறான்ற மாதிரி அந்த பையன் பார்த்துட்டு ஓடிட்டான். சரி, okay good okay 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 ஏன்னா வேணா வா, இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியுதுங்களா? நல்லா தலகாணி மாதிரி பஞ்சு மாதிரி எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா?
专卖店，
இது என்னன்னு தெரியுதுங்களா?
蔬菜专卖店，参 考看看哦。
நல்லா பாருங்க. இது வந்து நல்லா கிட்ட வந்து பார்க்கலாம்.
天然的，像果 冻一样店哦。
இங்க பாருங்க, கம் here close. இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, வேர் மாதிரி இருக்கா? இதுதான் அந்த கடல் பாசின்றது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இதுதான் ப்ராசஸ் பண்ணி நிறைய இடத்தாண்ட எக்கச்சக்கமாக விலை வச்சு வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லேயே இதெல்லாம் ரெடி பண்ணி ஃபாரின் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல தான் இதோட ம மகிமை தெரியாம இருக்கும். இது சாப்பிடுங்க, கிடைச்சதுன்னா நம்ம ஊர்ல இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றாங்க. இது வந்து ப்ரௌன் கலர்லயும் இருக்கும், இந்த கலர்லயும் இருக்கும். இது வந்து கட்டாயம் நீங்க நம்ம ஊர்ல கிடைச்சா சாப்பிடுங்க. நான் இப்போ சாப்பிட போறேன், சாப்பிட்டு காட்டுறேன் வாங்க.
சூப்பர்ல, அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு, பஞ்சு மெத்த மாதிரி இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த கடையில் தான் இதை வந்து நம்ம வாங்கி சாப்பிட போகிறோம். இவங்க வந்து இதுல இருந்து அதெல்லாம் ஆட் பண்ணி ட்ரிங்க் மாதிரி வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஐஸில் போட்டு வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கா பார்க்கறதுக்கே. லெமன் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஆ ஓ
没有柠檬，不能放柠檬，柠檬要现加，因为这样子卖哦，它可以冷藏两个礼拜，餐厅都来批货卖，
ம் ம் ஓ
一瓶多少？
三十块，哎，有喝
okay, one
啊
过吗？
one we try.
啊！现在能加柠檬吗？不能，没有柠檬。
哎，我没有柠檬啊，
வா.
哦哦哦
这样喝你喝喝看，我们这个卖口碑的，
ம் okay.
哦，有甜甜的吗？
一点点，不会
一点点哈，
ஆ
太甜，因为现在这个比较养生，
好，不要喝太甜。
அதான் இதில் லெமன் வந்து போட்டு தருவாங்க.
对对，老店，我们是专业潜水，
ஆனால் வந்து அவங்ககிட்ட இப்போ லெமன் இல்லைன்றாங்க. லெமன் இல்லாமல் இருக்கான்.
哦，专业 潜水
அதே மாதிரி
专业潜水。
这边可 以潜吗？
சர்க்கரையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கான்.
哎，我们是做工程潜水的，还有渔船潜水。
哦，工程的。
啊，无你带游客啦，因为太忙了，太忙了，
哦，嘿嘿嘿，工程就是那个工程人员要去水里探勘，很深哦。
很深很深，像这个高楼这么深。
ம்
哦，好厉害哦！
对，所以一直以来都是做潜水的。
是要看石油还是
哎，我们有一些有一些工程是要放那个，比如说像一些大学，一些大学它要放仪器在做测试，它可能是一个月要更换一次，那个那个仪器是上百万的，都在外海，那不是放下去就好了呢。
海底的电缆？哦，哇，就是检测的那种水质啊，或者是潮汐啊，或者是海洋状况。
对，对，那那个那东西不是放下去就好，你要固定的。
对啊，对啊，哇
哦，还那还很多的，比如说像花莲呐，哈，还有那个台塑的也有，嗯嗯，在云林，也有在高高雄，也有在屏东的。
哇，啊，他们会来这里，就是找你们，然后去帮他们申请。
说，他们有公司行号去标标工程，啊，我们是专业潜水的，啊，那啊渔船部分是我老公对，所以我没有啦，我做行销，我没有粉专，我有粉专，里头有影片。
哦，嗯，所以你是你老公去潜，还是你们家人？你也有钱吗？大广，哦，八斗子大广。
மக்களே இங்க பாருங்க, நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து முப்பது வருஷமா அந்த கடை நடத்துறதா சொல்றாங்க.
这样可以拍吗？后 边一点。
இங்க பாருங்க, இந்த கடைக்குள்ள தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு பாட்டில் வந்து நமக்கு வந்து முப்பதுக்கு தந்திருக்காங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இதை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ள வந்து நீங்க பார்க்கறது ஏதோ ட்ரிங்க் மாதிரி தெரியும், ஆனா ட்ரிங்க் இல்லை. ஆக்சுவலா உள்ள வந்து அந்த ஜெல்லி இருக்குது. ஜெல்லி வந்து எதுல இருந்து வருதுன்னா இதுல இருந்து தான் வருது. இதோட பேர் வந்து கடல் பாசின்னு வாங்க. இதை பாருங்க, அவங்க அவங்க வச்சிருக்காங்க பாருங்க அவங்களோட ட்ரிங்க்கு. இப்போ நம்ம குடிக்க போறோம். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம் வாங்க.
按压，对。
ம் புரிஞ்சுக்கணும். நல்லா ஜெல்லி ஆட்டம் குழ குழ குழான்னு இருக்கு. ம் அதே மாதிரி இந்த ஸ்மெல்லு வந்து எந்த சீ ப்ராடக்ட் மாதிரி அந்த ஸ்மெல்லாம் பெருசாலாம் வரல. இல்லை, நல்லா இருக்கு.
அதுதான் இது லெமன் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் லெமன் இவங்ககிட்ட இல்லை. நீங்கள் வரீங்கன்னா கையில் லெமனோட வந்துக்கோங்க, ஒரு புளி புளிஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். ம் அதேமாதிரி இதில் ரெண்டு விஷயம் சொன்னாங்க இவங்க. இவங்க வந்து இது வந்து ஏழு தடவை வாஷ் பண்ணணுமா, அப்போ தான் வந்து இது ஆக்சுவல் கலர் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்க சப்சிக்வெண்ட்டாக வாஷ் பண்ண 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 என்ன ஆயிடுச்சுன்னா கலர் மாறுதுன்றாங்க. கலர் வந்து இப்படி மாறினதுக்கப்புறம் இது வந்து நாலு பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாலு கட்டு வந்து ஆறு டைம் வாஷ் பண்ணதான், இன்னும் அஞ்சு டைம் தாங்க. அதுக்கப்புறம் கீழே ரெண்டு இருக்கு பாருங்க, அது வந்து ஆறு டைம் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஏழு டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க இந்த மாதிரி ட்ரிங்க் ரெடி பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. அதனால தான் அந்த வாசனை எதுவுமே இதில் வரல. ஓகேங்களா, சூப்பரில். இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த இதுவும் தராங்க நமக்கு. பாருங்க, நம்ம வாங்கும்போது நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ம் ம் ஜெல்லி வந்து ஸ்ட்ராலே உரிய முடியுது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. வாயில போட்டோன்னே கரைஞ்சி ஓடுது உள்ள. ம் நீங்கள் இந்த பக்கம் வரீங்கன்னா கட்டாயம் இந்த கடையை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இவங்க வந்து இதை முப்பது வருஷமாக பண்ணுறதான்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நல்லா இருக்கு. டேஸ்ட் மட்டும் இன்னும் கொஞ்சம் சக்கரை நம்ம ஊருக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சக்கரை அதிகமாக ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா செம்மையாக இருந்திருக்கும். சக்கரை ரொம்ப மைல்டாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் வெயிலுக்கு வந்து உடம்ப நல்லா கூல் பண்ணுன்றாங்க. நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்கல்ல பாதாம் பீஸ்லாம், அதே மாதிரி தான் உடம்பு வந்து நல்லா கூல் பண்ணுன்றாங்க. அதுமாரி இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கவங்களுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க சீவீடில். இதுமாரி நிறைய கடைகள் இந்த இடத்தாண்ட இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கடையை பார்த்த உடனே இவங்க கிட்ட நின்று இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டதுக்கப்புறம் இவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி தொழில் வந்து எப்பயோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி அந்த டைவிங்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கடலுக்கு அடியில் போயிட்டு, அதெல்லாம் கூட வந்து பசங்களுக்கு வந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுமாதிரி நிறைய விஷயங்கள் கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க இவங்க கிட்ட சைனீஸில். அதுக்கப்புறம் நம்ம அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னன்னு உங்களுக்கு நான் இங்கே வந்து கன்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வரீங்கன்னா கட்டாயம் இதை ட்ரை பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். குடிச்சிட்டு அப்படியே போவோம். மிஞ்சி போனால் இன்னும் ரெண்டு கூட வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வெயில் அந்த அளவுக்கு பட்டையை கிளப்புது. நம்ம இன்னும் கொஞ்சம் அளவுக்கு நடக்கணும் அடுத்த ஸ்பாட்டுக்கு பார்ப்போம். ஏன்னா ஹெவியாக இருக்குது ஆல்ரெடி பேக். இல்லைன்னா நான் ரெண்டு மூணு கூட வாங்கி உள்ள போட்டுப்பேன். நான் ஹெவியாக இருக்குது. ஓகே பார்ப்போம். ம்.